அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்கள் பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் வந்து நல்ல நீர் சத்து உள்ளதுங்க. அதனால் வந்து நம்ம கூட்டு பொரியல் அந்த மாதிரி எல்லாம் நிறைய வந்து நம்ம உணவில் சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த தோலை கூட நம்ம துவையல் செய்யலாங்க. இப்போ பீர்க்கங்காய் வந்து பிஞ்சிலேயே வெம்மிடுது அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் hand pollination வந்து தொடர்ந்து பண்ணணுங்க. பண்ணாலே நிறைய காய் வந்து பிடிக்குங்க. அதே மாதிரி மஞ்சள் அட்டை அதை வந்து உபயோகப்படுத்துங்க. இல்லை கட்டி வச்சுட்டாலே பூக்கள் பிஞ்செல்லாம் உதிராதுங்க. இன்னொன்று வந்து இதுக்கு மீன் அமிலம் கொடுத்துட்டு வரலாங்க. இப்போ மீன் அமிலம் கொடுக்க முடியாதவங்க வாழைப்பழ கரைசல், வாழைப்பழமும் இப்போ வெல்லமும் சேர்த்து அது வந்து புளிக்க வச்சு ஒரு வாரம் கழித்து அதை வந்து வேர்களுக்கும் ஊற்றி விடலாங்க. இலைகள் மேலேயும் வந்து தெளிச்சுட்டே வந்தனா இந்த பூ பிஞ்சு உதிர்றது வந்து சரியாயிடுங்க. அதே மாதிரி மஞ்சளாகி உதிர்ந்துருங்க. அது மாதிரி எல்லாம் இல்லாமல் நிறைய காய் பிடிக்கிறதுக்கு இது மிகுந்த அளவில் வந்து துணை புரியுங்க. இப்போ நிறைய வந்து பிஞ்சு வச்சு காய் பிடிச்சிருக்கு பாருங்க. அது சில சமயம் அந்த மாதிரி ஓட்டையெல்லாம் போட்டுருங்க. அதுக்கு தான் நம்ம இந்த மஞ்சள் அட்டை வந்து உபயோகப்படுத்தோன்னா அது வந்து அந்த மாதிரி ஓட்டையெல்லாம் போடாதுங்க. அது பழைய தாக்குதல் தாங்க. அது வந்து சரியாயிடுங்க. இப்போ அதே மாதிரி தாங்க அந்த ஹேண்ட் பொலினேஷனும் வந்து சில வந்து கசப்பாக இருக்குங்க. அது வந்து சரியான முறையில் வந்து அது வந்து காய் வைக்காதது தான் காரணங்க. அதுக்கு தான் நீங்கள் வந்து hand pollination பண்ணுங்கள். மிக்க நன்றி.